When this person speaks about Tamil, and much horribly, there's no objection. On the contrary, they would keep his photo. They will also say he is our Dravidian icon. I want to read that here, sir. This was published in a magazine called Tughlaq during their Golden Jubilee edition between 1970 to 2019. It was published in 2019. இந்த தமிழ் மொழியானது காட்டுமிராண்டி மொழி என்று நான் ஏன் சொல்கிறேன்?
பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழி. இந்த சப்ப வார்த்தை எத்தனை நாளைக்கு தான் வச்சிருப்பீங்க? இத பெரியாரே ஆமான்னு தான் சொல்றாரு, பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே ஆமான்னு சொல்ற, பெரியாருடைய உணர்வாளர்கள், பெரியாரை வந்துட்டு பின்பற்றக்கூடிய நாங்க எல்லாருமே சொல்றோம், ஆமா பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி தான் சொன்னாரு. இதுல என்னடா உங்களுக்கு இருக்கு? அதுல காரணம் இருக்குது, அது பெரியாரும் காரணம் சொல்லிருக்காங்க, பலரும் பல விதமான விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க என்ன கேட்கிறோம்னாக்கா, பெரியார் வந்துட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு கொந்தளிக்கிறாங்க இல்லைங்களா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதே தமிழை நீச பாஷைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்களுடைய கால்களை கழுவி குடிக்கிறார். That mean நான் என்ன சொல்றேன்னாக்கா தப்பாலாம் சொல்லலைங்க, அந்த அவங்களுடைய கால்களுக்கு பாதாபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை வந்துட்டு தீர்த்தம் குடிக்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்றோம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பெரியாருனாக்கா அப்படியே கொந்தளிக்கிறவர்தான். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியர்கள்லாம் பங்குறது ஏன்? அது மகா பெரியவர் தமிழை நீச பாஷைன்னு சொல்லியிருக்கார். நாங்க சொல்றோம்ல, பெரியார் தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னார், எந்த ஒரு மாற்று கருத்தில் ஆமா சொன்னார். தமிழை நீச பாஷைன்னு சொன்னார்னு மகா பெரியவர், ஓகேவா? இதை இன்னைக்கு எந்த சங்கிகளாவது நிர்மலா சீதாராமன் ஆமா மகா பெரியவர் தமிழை நீச பாஷைன்னு சொன்னார், இன்ன காரணத்துக்காக நீச பாஷைன்னு மகா பெரியவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமா? பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு பெரியாரே விளக்கம் கொடுத்தாரு, காரணங்கள் சொல்றாரு, எல்லாருமே காரணங்கள் சொல்றாங்க. தமிழை நீச பாஷைன்னு மகா பெரியவா சொன்னதுக்கு உங்களால என்ன விளக்கத்தை முதல்ல கொடுக்க முடியும்? உங்களுக்கு திராணி இருந்தா தமிழை நீச பாஷைன்னு சொன்ன காஞ்சி மகா பெரியவர் சொன்ன அந்த இதுக்கு ஒரு காரணத்தை, ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்க. ஆனா தமிழை காட்டு மிராண்டி மொழி பெரியார் சொன்னதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஆனா நீங்க சொல்றதுக்கு உங்களுடைய மகா பெரியவர் தமிழை நீச பாஷை சொன்னதுக்கு என்ன காரணம் இருக்கு? ஒரு காரணம் சொல்லுங்க நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஒரு காரணம் எங்களுக்கு வேணும். தமிழை காஞ்சி மகா பெரியவா நீச பாஷைன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம், ஒத்த காரணத்தை சொல்லுங்க பாப்போம். அதுக்கான தானி உங்களுக்கு இருக்கான்னு பாப்பா. பெருசா வந்து தமிழ் மேல பற்று இருக்குன்னு சொல்லிட்டு சுத்தாதீங்க. தமிழை ஏன் பெரியார் வந்துட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு? ஐயா கலிப்பூங்குன்றன் வந்துட்டு மிக தெளிவாவே சொல்றாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி உருவான காலத்தை வைத்துக் கொண்டு பெரியார் அப்படி சொன்னார். ஏன்னா தமிழ் மொழி தான் இந்த உலகத்திலேயே மிக மூத்த மொழி. அந்த மொழி வந்து பாத்தீங்கன்னாக்கா மனிதர்கள் ஆதிவாசிகளா காட்டுவாசிகளா இருந்த காலம் முதலே இந்த மொழி வந்துட்டு இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன இந்த மொழியின் பயன்பாட்டின் அளவை வைத்துக் கொண்டு சொன்னது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியில அந்த காலங்கள் கிட்டத்தட்ட பெரியார் வாழ்ந்த காலங்கள்ல புராண கதைகளும் பக்தி இலக்கியங்களும் தவிர வேற எதுவும் வரல. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனிதன் கொஞ்சம் கொஞ்சமா நாகரிக வளர்ச்சி பெற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ் மொழி அந்த மாதிரி வளர கிடையாது. பக்தியிலையும் புராணங்கள்லையுமே அப்படியே தமிழ் மொழி ஒரு இடத்த ஸ்தம்பிச்சு போச்சு. அதை வந்துட்டு செழுமைப்படுத்தும் தமிழை மீண்டும் வாழ்வியல் மொழியாக உருவாக்கப்படணும். அந்த வாழ்வியல் மொழியானது அறிவியல் மொழியாக இருக்க வேணும். அந்த அறிவியல் மொழி சாமானிய மக்கள் பயன்படுத்துற அளவுக்கு எளிய மொழியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தமிழ் மொழி நவீனமயப்படுத்தப்படணும். அதுக்காக தமிழ்ல பலவிதமான அறிவியல் நூல்கள் வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்றதனுடைய நோக்கம் தான். அதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி மிக தெளிவாக வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் பெரியார் அவர்கள் தமிழ் குறித்து இந்த காட்டு மிராண்டி மொழி வச்சாரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்பன் புள்ள மேல இருக்கக்கூடிய பாசத்துல சொல்லக்கூடிய பையன் வந்துட்டு எந்த வேலைக்கும் போகாம வெட்டியா சும்மா வீட்டுல உருப்படாம இருக்கிறானாக்கா ஒரு அப்பன் வந்துட்டு என்ன சொல்லுவாரு, ஏன்டா இப்படி உருப்படாம இருக்குன்னு சொல்லிட்டு திட்டி தலையில தட்டி தட்டி அவனை வந்துட்டு உருப்புறதுக்கான வழியை பார்ப்பாரு இல்லைங்க. அந்த மாதிரி தமிழை உருப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக பெரியார் வைத்த இந்த விமர்சனம் நாடாளுமன்றத்திலேயே தமிழை ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு சில காரணங்களை மட்டும் படித்து காட்டிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில் இருக்கு இல்லைங்க, அது மூலியமா அப்படியே அதை ஆங்கிலத்துக்கு கொஞ்சம் மாத்தி அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார் சொன்ன முழுசா சொல்லாம அதாவது பாதி மட்டும் இந்த சங்கிங்க சொல்லுவாங்க. நீங்க இவ்வளவு சொல்றீங்க, நான் இப்பவும் சொல்றேன், தமிழை நீசபாசன் மகா பெரியவா சொன்னாது இல்லைங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் நவீனமயப்படுத்தப்பட்டு, ஏன்னா தமிழ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி இன்னைக்கு இருக்க மாதிரி நவீனப்படுத்தப்பட்டு அறிவியல் படுத்தப்பட்டு எளிமைப்படுத்தப்படவில்லை என்றாக்கா செத்து போன சமஸ்கிருத மொழி மாதிரி தமிழ் மொழியும் ஆகிடும் அப்படின்ற ஒரு கவலை இருந்து பெரியார் இருக்கிறது. அதனாலதான் தமிழை வந்துட்டு எப்படி நவீனப்படுத்துன்றதுக்காக ஒருத்தன் வந்து உருப்பணுன்றதுக்காக அக்கறை உள்ள மனுஷன் எப்படி வந்துட்டு கடுமையான சொற்களை சொல்லி அவன் வாழ்க்கையில திருந்தி முன்னேறத்துக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்களோ அது போல ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்துட்டு தான் தமிழை காட்டு மிராண்டி மொழி சொல்லி தமிழை வந்துட்டு நவீனப்படுத்தி அதை வந்துட்டு எளிமைப்படுத்தி அதை வந்துட்டு வளர்ச்சி பெற வைக்கணும். அது மூலியமா தமிழ் மொழி வாழணும், தமிழர்கள் அதனால ஏற்றம் பெறணுன்றதுக்காக ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு. அப்படிதான் இதை வந்து பார்க்க முடியும். ஆனா இதை வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட சல்லித்தனமான வேலை செய்யக்கூடிய நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் இதுங்களுடைய மாட்டு மூத்திர மூளைக்கு, மாட்டுச்சாண மூளைகளுக்கு இது ஏறவே ஏறாது.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.